ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இப்போ நம்ம சூப்பரான ஒரு வாழைக்காய் பஜ்ஜி தான் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாமா? இது கடை மாவில் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண மாவு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடல மாவு, அரிசி மாவு, மிளகாத்தூள், மிளகு சீரகம் அரைச்சது, உப்பு கொஞ்சம், ஆப்ப சோடா, ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள், பூண்டு நல்லா தட்டி கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. நல்லா தட்டி நல்லா மசிச்சுக்கோங்க. அது வடிச்சிடணும், அப்படியே போடக்கூடாது. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பிணைஞ்சி வச்சிடணும். இந்த மாதிரி வாழைக்காய் ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப நைஸாக கட் பண்ணிக்கோங்க. சீவுறது தெரிஞ்சால் நீங்கள் சீவிக்கலாம். மாவு பக்குவம் பாருங்கள். நான் கலர் பொடி எதுவுமே போடலை. இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி நம்ம இட்லி தோசை ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த பக்குவம் இருக்கணும். அப்போ தான் முக்கி நம்ம எடுக்கும்போது நல்லா பஜ்ஜி உப்பெல்லாம் வரும் நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி முக்கி லைட்டாக ஸ்லைஸ் பண்ணி நீங்கள் எண்ணெயில் போட்டலாம். நீங்கள் கடை மாவு பதிலாக இந்த மாவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். ஒரு டம்ளர் கடல மாவு எடுத்திங்கன்னா அரை டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ஆப்ப சோடா, பூண்டு 4-5 தட்டி தண்ணியில் போட்டுக்கோங்க. நல்லா நசுக்கிட்டு நீங்கள் மாவு கலந்திங்கன்னா சூப்பராக வரும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பஜ்ஜி பிடிக்குமான்னு நீங்கள் சொல்லுங்கள். வீட்டிலே இந்த மாவை ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.